ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, நீ இப்படி கலங்கி கலங்கி எதை உன் வாழ்வில் சாதிக்கப் போகிறாய்? இந்த கலக்கம் உன் வாழ்க்கையில் தேவையில்லாதது. ஒவ்வொரு சோதனைகளும் உன்னை பக்குவப்படுத்தி வாழ்வில் நீ முன்னேற்ற பாதையில் அடி எடுத்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் காலம் உன்னை கொண்டு வந்து நிறுத்தும். இப்போது என்ன நடக்கிறது, அடுத்து என்ன நடக்கும் என்று நீ ஏன் யோசிக்கிறாய்? இந்த உலகில் காலம் இறைவனால் உருவாக்கப்பட்ட காலத்தில்தான் அனைத்தும் நிகழ்கிறது என்பதே நீ புரிந்து நடந்து கொள். என் பிள்ளையே, தேவையில்லாமல் மனதை போட்டு வருத்திக் கொண்டு இப்படி உண்ணாமல் தின்னாமல் நீ கவலை கொள்ளாதே. அப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? என் தங்கமே, உன் கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி தந்தையை பார்த்து என் வாக்கிற்காக காத்துக் கொண்டிருக்கிறாய். அழாதே, அப்பா இருக்கிறேன் அல்லவா? அனைத்தையும் பார்த்து கொள்வேன். அந்த கண்ணீரை நிச்சயமாக ஆனந்த கண்ணீராக நான் மாற்றிக் கொடுப்பேன். என் செல்லமே, உனக்கான நல்ல நேரம் பிறந்து விட்டது. நீ என்னிடம் கேட்ட வரங்களையும் எதிர்பார்க்காத வாழ்வையும் உன் தந்தை உனக்கு அமைத்துக் கொடுக்கப் போகிறேன். தேவையில்லாமல் மனதில் வலிகளை சுமந்து கொண்டு நீயே உன் வாழ்க்கையின் பெரும் பகுதியை இனிமையான பகுதியை தொலைத்து விடாதே. உனக்கு எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து நிச்சயம் உன் தந்தை உன்னை பாதுகாப்பேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழவைப்பேன். என் மீது நம்பிக்கை கொள், பொறுமையாக இரு. நடப்பது அனைத்தும் என் கட்டளைப்படியே நடக்கிறது என்று நம்பு. எப்போதும் எந்த நேரத்திலும் உனக்கு எந்த துன்பம் சிறிதளவு கூட நடந்தாலும் நான் நிச்சயமாக உனக்காக ஓடோடி வருவேன். என்னை நினைத்தாலே போதும், நான் உனக்காக வருவதை நீ உணர்ந்து கொள்வாய். என் செல்லமே, நீண்ட நாட்களாக தடைப்பட்டுக் கொண்டிருந்த ஒரு காரியம் முடிவுக்கு வரப்போகிறது. அது நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிவிட்டது. அதன் பிறகு ஒரு புத்துணர்வு உனக்குள் உண்டாகும். உன்னுடைய அடுத்த திட்டங்கள் எந்தவித திட்டங்களை நீ திட்டமிட்டபடி நிறைவேற்றப் போகிறாய் என்று எண்ணினாயோ அது சரியாக நடக்கும். நீ கேட்ட படிப்படியான வளர்ச்சியை காணப் போகிறாய். நேர்மறை எண்ணத்தோடு நீ முயற்சி செய்யும்போது இன்னும் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என் பிள்ளையே, எதைக்கண்டும் எப்போதும் அச்சம் கொள்ளாதே. இன்னும் இரு தினங்களில் உனக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அதிசயம் நிகழ்த்தப் போகிறேன். வெகு நாட்களாக நீ என்னிடம் கேட்டு இத்தனை நாட்களாக எதை எண்ணி பிரார்த்தனை செய்து வந்தாயோ அந்த விருப்பத்தை உன் தந்தை உன் வாழ்வில் நிறைவேற்றிக் கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் திடமாக நம்பு. நீ என்னிடம் நியாயமாக நேர்மையாக எந்த கோரிக்கை வைத்தாலும் அது தாமதமானாலும் தப்பாமல் நடக்கும். நான் நடத்திக் கொடுப்பேன். தரமான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. என் பிள்ளையே, உன்னை நானே பாதுகாக்கிறேன். உன்னை நான் அனுப்பு பொழுதுகள் கூட கண்காணித்துக் கொண்டும் கவனித்துக் கொண்டும் இருக்கிறேன். உனக்கு எந்த நேரத்திலும் எப்போதும் எந்த துன்பமும் நான் நேரிட விட மாட்டேன். என் செல்லமே, மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன் வசம் கொண்டு வந்து சேர்ப்பேன். கலங்காதே, இன்னும் இரு தினங்கள் தானே, பொறுமையாக காத்திரு. நடப்பது அனைத்தும் உன் தந்தை சேர்மன் அப்பாவால் நடத்தப்படுகிறது என்று முழுமையாக நம்பிக்கை கொள்வதை எல்லாம் நீ சரியாக செய்தாலும் உனக்கான அனைத்தையும் உன் தந்தை தடையில்லாமல் செய்வேன். என் பிள்ளையே, இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்று எண்ணத்தை புறக்கணித்து விடு. அப்பா இருக்கிறார், அனைத்தும் மாறும், நலமாக மாறும், வெற்றி நம் என்று முழுமையாக நம்பு. அதற்காக நான் மாற்றிக் கொடுத்து நீ விரும்பிய படி உன்னை வாழ வைப்பேன். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி.